நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன் உங்கள்கிட்ட. ஒரு நல்ல முகூர்த்த நாளில், நல்ல முகூர்த்த நாள், அந்த அஸ்பெஷியஸ் டே, ஒரு தை மாதம் முகூர்த்தம், ஆடி மாதம், அந்த முகூர்த்த நாளில் ஒரு நாளைக்கு அதிகபட்சம் நீங்கள் எத்தனை மேரேஜுக்கு போவீங்க?
ரெண்டு கல்யாணம், மூணு கல்யாணம்.
ரெண்டு கல்யாணம். நாங்கள் அதிகபட்சமாக அறுபத்தஞ்சு பத்திரிக்கை எனக்கு வரும், சிக்ஸ்டி ஃபைவ் இன்விடேஷன் வரும். அதில் ஒரு மார்னிங்கில் முத நாள் ஈவினிங்லேருந்து கிளம்பி அன்னைக்கு நைட்டு பத்து பதினோரு மணி வரைக்கும் ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது இன்விடேஷனை முடிப்போம். மராத்தான் மாதிரி ஓடுவோம். இது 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 இதுதான் ஒரு Marriage marathon.
Marriage marathon.
இதுதான் ஒரு அரசியல்வாதியினுடைய வாழ்க்கை. இது யாராவது நீங்கள் எந்த பேட்டியில் எந்த தலைவர் சொன்னாலும் எனக்கு தெரியும், இதுதான் அரசியல் வாழ்க்கை. நீங்கள் சொன்னீங்களே, இந்த வெள்ளை வேஷ்டி கட்டிட்டு மிடுக்கா அப்படின்னு நம்ம போகிறோம், கெத்து நல்லா தான் இருக்கும். பர்சனல் வாழ்க்கையில், நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நம்மை சார்ந்தவர்களுக்கான நம்ம நேரமே ஒதுக்காமல், குழந்தைகளோட நேரமே செலவிடாமல், ஒரு ப்ரைவசியே இல்லாமல், அப்பா அம்மாட்ட கூட ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து பேச முடியாமல், அவங்களே யோசனை பண்ணிட்டு எங்கள் அம்மா வந்து அப்படியே பக்கத்தில் உட்காந்து, தம்பி ஒரு ஒரு விஷயம் பேசணும், ஃப்ரீயாப்பா, ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.